பண்ணுங்க அப்படியே. ரமலான் மாதம் 20ஆம் தேதி ஹிஜ்ரி 40ஆம் ஆண்டு 661ஆம் ஆண்டு மரண படுக்கையில் ஹஜ்ரத் அலி அவர்களை கூஃபா நகர பள்ளியிலே இப்னு முல்ஜும் என்பவன் வெட்டி விடுகின்றான். அவனுக்கு ஒருவள் பத்ர் யுத்தத்திலே ஒருவனுடைய தலையை ஹஜ்ரத் அலி அவர்கள், கொஞ்சம் அமைதியா இருந்து கேளுங்கத்தா, இது மொழிபெயர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டு மொழிபெயர்த்தது. அவர்களுடைய இறுதி பேச்சிலே இஸ்லாம் எப்படி மலர்ந்தது என்பதை அவர்கள் காட்டுவார்கள். இதை என் இறுதி பேச்சாக நான் உங்களுக்கு வழங்கிவிட்டு செல்கிறேன். அப்போ அவங்க அந்த இப்னு முல்ஜும் போய் பாக்குறாங்க. டே இப்னு முல்ஜும் எந்திரி, உன் கடமையை செய்யின்னு சொல்றாங்க. ஏன்றான், குப்புறப்படுத்திருக்காது, அது இப்லீஸோட செயல். வலது பக்கம் படுப்பது வலிமார்கள் செயல், இடது பக்கம் படுப்பது ஹக்கீம்கள் வைத்தியர்களுடைய செயல், மல்லாக்கப்படுப்பது நபிமார்களுடைய செயல். புரியுதா? நீ குப்புறப்படுத்திருக்காது இப்லீஸ், எந்திரி உன் கடமையாற்றுன்னு சொல்றாங்க. அவன் எந்திரிச்சு போய் ஓய் செஞ்சுட்டு ஃபஜ்ர் தொழுக வர்றான். அவர் ரெண்டாவது ரக்காத் சுஜூத் செய்யும் போது கழுத்துல ஓங்கி விசஞ்சு அந்த கத்தியை போட்டுறான். ஏன்னா ஒரு அழகிய பெண் ஒருவள், ககரிஜீன்கள் குலத்தைச் சேர்ந்த ஒரு அழகிய பெண், ஹஜ்ரத் அலியின் தலையும் 20,000 ரூபாயும் கொண்டு வருபவனை தான் திருமணம் செய்வேன் என்று சவால் விட்டதால் அவன் வந்து காசுக்கும் பெண்ணுக்கும் ஆசைப்பட்டு விலாயத்தின் விளைநாளமாம் ஹஜ்ரத் அலியின் கழுத்தில் அந்த வாளை இறக்கி விடுகின்றான். அவர் துள்ளி அப்படி விழுந்துடுறார். உடனே தொழுக நின்னு போல இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே அடுத்த ரக்காத்தை முடிச்சிட்டு அப்புறம் தான் தந்தையை தூக்குறாங்க. அதுக்குள்ள மண்ணை வச்சு போட்டுறாங்க, வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. 20வது ரம்ஜான் நோன்பு வச்சதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அவங்க 3 நாள் உயிரோடு இருக்கும்போது அவர் ஆற்றிய உரையின் சுருக்கம். ரமலான் மாதம் 20ஆம் தேதி இரவு, நாளைக்கு மௌத்தா போறாங்க, இன்னைக்கு இரவு, ஹஜ்ரத் அலி அவர்கள் தங்களின் மரணப்படுக்கையில் தங்கள் மகன்களான ஹசன், ஹுசைன், அப்பாஸ் இம்மூவரை மட்டும், ஏத்தா ஏகேஜி வேலை செய்ய மாட்டேங்குது, எது ஏகேஜி? ரமலான் மாதம் 20ஆம் தேதி இரவு ஹஸ்ரத் அலி அவர்கள் தங்களின் மரண படுக்கையில் தங்கள் மகன்களான ஹசன், ஹுசைன், அப்பாஸ் இம்மூவரை மட்டும் அழைத்தார். தனது மூத்த மகன் ஹசனின் கையை பிடித்தபடியே, ஹசன், ஆண்டவனிட்ட அனைத்து கடமைகளையும் இனிதே நிறைவேற்றியாகிவிட்டது. இறுதி நபியாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறைவனியை ஆற்றினார்கள். இறுதி கலீஃபாவாக நானும் என் கடமையை இன்றுடன் முடிக்கின்றேன். நுபுவத் என்னும் மறைவழிக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார்கள். கிலாஃபத் என்னும் ஆட்சித்துறைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இவை இரண்டுக்கும் மத்தியில் விலாயத் என்னும் ஞானவழி போதனை ரகசியங்களையும் மறை நுணுக்கங்களையும் அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் பெற்றேன். சரி, அது வேற சப்ஜெக்ட்.
உலக விவகாரத்துக்கு வருவோம். சில முக்கியமான விஷயங்களை கூறுகிறேன். அதன்படி நீ எக்காரணம் கொண்டும் செய்யாமல் இருக்காதே மகனே. கிலாஃபத் என்னோடு முடிந்துவிடும். ஏன்னா நீதவான்களுடைய ஆட்சி தனக்கு பின்னால் 30 ஆண்டுகள் தான் நீடித்திருக்கும் என்பது பெருமானாரின் வாக்கு. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் 2.5 ஆண்டுகள், 2 ஆண்டுகள், ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் அவர்கள் 12 ஆண்டுகள், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 12 ஆக 26, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 4, 30 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதற்கு பின் என்றுமே எங்கேயுமே நீதவான்களுடைய ஆட்சி நடக்காது. நுபுவத்து முடிந்து விட்டது, கிலாஃபத்து முடிந்து விட்டது. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. அதனால எவனையும் நம்பாதீங்க. நாங்களா ஆட்சிக்கு வந்தால் நம்பாதீங்க. சரி, கிலாஃபத் என்னோடு முடிந்துவிடும். இனி அஹ்லுல் பைத்துக்கு அந்நிலை கிடையாது. நிலையற்ற இந்த அரசாங்க வேலைகளில், ஆடம்பரங்களில் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசுகள் ஈடுபடாது ஆன்மீக பணியை பிரதானமாக கொண்டு ஆண்டவன் மார்க்கத்தை காத்தருள வேண்டும். இதுதான் அல்லாஹ்வின் விருப்பமும் நபிகளின் பெருமானார் அவர்களின் விருப்பமும் என் விருப்பமும். எனவே இனி கிலாஃபத் என்பது நமது குடும்பத்தில் யாருக்குமே தேவைப்படாது. உனக்கு மட்டும் கிடைக்கும், ஆனால் நிலைக்காது. இனிமேல் இவ்வுலக ஆசைகளை பற்றியோ அதை அடைவதற்குரிய வழிகளை பற்றியோ நம்மில் யாரும் முயற்சிகள் செய்ய வேண்டாம். உங்கள் உயிர், உடல், உலக வாழ்வு, உற்றத்தார், உறவினர், உடன்பிறப்பு, உள்நோக்கு, உலகப்போக்கு அனைத்துமே மறு உலக தொடர்புள்ள பாதைகளாகவே இருக்கட்டும். இது தம்புள்ளைக்கு மாத்திரம் சொன்னதா நினைச்சுக்காதீங்க, அவர் உங்களுக்கும் நகஜுல் பலகால எழுதி வச்சுட்டு போனதா நினைச்சுக்கோங்க. உங்கள் உயிர், உடல், உலக வாழ்வு, உற்றத்தார், உறவினர், உடன்பிறப்பு, உள்நோக்கு, உலக போக்கு அனைத்துமே மறு உலக தொடர்புள்ள பாதைகளாகவே இருக்கட்டும். மேலும் நாம் சில இறை ரகசியங்களை இறை அடியார்களுக்கு காவலோடு காத்திருப்போம், விழிவைத்து காத்துள்ளனர். எனவே நான் உன்னிடம் கடைசியாய் கூறப்போகும் ஒரு வேண்டுகோளை நீ கண்டிப்பாய் நிறைவேற்ற வேண்டும். என் ஆவி பிரிந்ததும் என் உடலை பொதுமக்கள் பார்வைக்கு வைத்துவிட்டு கூஃபா நகர எல்லைக்கு தூக்கிட்டு வர சொல்லிடுவாங்க, அது வேற. அதுக்கப்புறம் அந்த சரி, இனி அடுத்தது, இதோ இந்த பேழையில் ஒரு துணி பொட்டலம் இருக்கிறது. இது எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது. அது என்னன்னா, இந்த மண்ணில தான் உன் தம்பி இமாம் ஹுசேன் ஷஹீதாமா, இதுதான் கர்பலா மண்ணுன்னு கொடுக்குறாங்க. அதை ஹசன்ட்ட கொடுத்து உன் மறைவின் போது இமாம் ஹுசேன்ட்ட கொடுங்கிறாங்க. அதை இமாம் ஹுசேன்ட்ட கொடுக்கறதுக்கு 10 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் 17 வருஷம் கழிச்சு இமாம் ஹுசேன் வஃபாத் ஆகுறாங்க. அதனால ஹசனாரும் இமாம் ஹுசேனும் ஒரே இடத்துல வஃபாத் ஆகல, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் 10 வருஷம் டிஃபரன்ஸ். ஹுசேனும் அப்பாஸ் அவர்களின் வாரிசுகளும் தீன் வழியில் தலை கொடுத்து ஷஹாதத் என்னும் வீர மரணம் அடைந்து விண் உலகின் வீர இளவல்களாய் விளங்கியபடியே வருவர். இதை உன் இறுதி மூச்சு வரை காத்து உன் தம்பி ஹுசைனுக்கு உன் மரண தருவாயில் தந்து விளக்கவும் சொல்லிட்டு அந்த மண்ணை கொடுத்துறாங்க. அந்த மண் எப்ப வந்ததுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் டக்குன்னு எழுப்பி, இந்தா இந்த மண்ணு பாரு, இதுலதான் உன் மகன் பாத்திமாவின் பிள்ளைகள் ஷஹீதாவாம்பாங்க. எந்திரிச்சு அழுவாங்க ரசூல்லா. கதீஜா நாயகம் எந்திரிச்சு என்னன்னு, உனக்கு பிறக்க போற பாத்திமாவோட பிள்ளைங்க இதுலதான் ஷஹீதாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தௌராத் வேதத்திலையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல நின்று அழுவாங்க. ஏன்னு கேட்பாரு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், பின்னாடி எனக்கு பின்னாடி வர்ற தேற்றவாளனுடைய பிள்ளைகள் வெட்டுப்படுகின்ற காட்சி கண்டேன், கண்ணீர் விட்டேமாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தான் யூப்ரட்டஸ் நதி நின்று அழுவார். ஏன் என்று கேட்பார்கள் சீடர்கள். இந்த இடத்திலே எனக்கு பின்னால் வரப்போகின்ற ஒரு தேற்றவாளனுடைய இறுதி நபியினுடைய பேர பின்னாடி பேசாதீங்க, பேர பிள்ளைகளின் தலைகள் துண்டுபட்டு அலறி துடிப்பனர், அகலுல் வைத்தினர் அலறி துடிப்பனர், அரக்க மனதினர் அதையும் கண்டு ரசிப்பார். அதை கண்டு அந்த காட்சி எனக்கு தோன்றியது, அழுகிறேன் என்று புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் சொல்லி இருப்பதை பாருங்கள். அப்புறம் பெருமானார் சொல்லி, ஹஜ்ரத் அலி சொல்லி, ஹசனார் சொல்லி கடைசியில் நடக்குது. ரைட். இப்போ தந்தை மகனுக்கு உரைத்த உரை. I am the city of knowledge, Hazrat Ali is its gate. நான் அறிவின் நுழைவாயில் நகரம் நான் என்றால் அதன் நுழைவாயில் ஹஜ்ரத் அலி என்று சொன்னவர். இஸ்லாமிய சரித்திரத்தில் இரண்டே பேர்தான் சிலை வணக்கம் செய்யாதவர்கள். ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், இன்னொன்று ஹஜ்ரத் அலியும். உலக வரலாற்றிலேயே அல்லாவின் நேரடியாக அல்லாவுக்கு இருக்கின்ற காபா என்கின்ற இடத்தும் தான் அந்த காபத்துல்லா ஷரீஃபுக்குள் பிறந்தவர் தான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. சொல்லிக் கொடுத்து பத்திரமாக வைத்து காப்பாற்றி கொடுத்துறாங்க. உன் மகன் காசிமும் வீரமரணம் அடைவான். தியாகம் தீனின் திகட்டாத தீன் திரவிய மகனே, தியாகம் தீனின் திகட்டாத தீன் திரவிய மகனே. இதை சபர் செய்வதில் தான் நம் அன்பின் ஆழத்தை அல்லாவிடம் காட்ட முடியும். அண்ணல் நபியின் வாரிசுகள் என்பதை நிரூபிக்க முடியும் மகனே. சகிப்பது, சபர் செய்வது, சகிப்பது, ஏற்றுக்கொள்வது, எதையுமே சபர் செஞ்சுக்கிறது. சலனம் உள்ளவர்களால் சாதிக்க முடியாது, சராசரி மனிதர்களால் சந்திக்கவே முடியாது. எனவே உன் மனதை திடமாக்கி, உன் வழியை உறுதியாக்கி, உன் உளப்பக்குவத்தை கனிவாக்கி ஏற்று நடந்து ஏக தேவனை அடைவாய். இறைவன் அருள் உனக்கு என்றும் உண்டு. இது நம் மொத்த குடும்பத்தை பொறுத்த விஷயம். இனி அடுத்தது உன்னை பொறுத்த மட்டில் நீ எனக்கு பின் கலீஃபா பதவியில் நியமிக்கப்படுவாய். இங்கதான் இஸ்லாத்தை பத்தி சொல்லுவாங்க, கேளுங்க.